முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி மூன்று. தலைப்பு பலராமனை கண்டித்த சாத்யகி. Satyaki condemned Balarama. Yudh Satyaki condemned Balarama. Udyoga Parva section three. Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: சாத்யகி பலராமனின் சொற்களை கண்டிப்பது, கௌரவர்கள் செய்த தீமையை எடுத்துரைப்பது, பாண்டவர்கள் உரிமையை மீட்க வேண்டும் என்று சொன்னது, பிச்சை எடுப்பதை விட போரே மேலானது என்று சொல்வது. இப்பொழுது Udyoga Parva பகுதி மூன்று, பலராமனை கண்டித்த சாத்யகி. இப்பதிவிற்குள் நுழைவோம். சாத்யகி பலராமனிடம் சொன்னான், ஒரு மனிதனின் இதயம் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் பேசுகிறான். நீர் உமது இதயத்தின் இயல்புக்கு ஏற்ப கடுமையாக பேசுகிறீர். வீரர்களும் இருக்கிறார்கள், அதே போல கோழைகளும் இருக்கிறார்கள். நன்கு வரையறை செய்யப்பட்ட இந்த இரு பிரிவுகளில் மனிதர்களை பிரித்து விடலாம். இரு கிளைகள் கொண்ட ஒரு பெரிய மரத்தில் ஒரு கிளை பழங்கள் தாங்குவதாகவும் மற்றது தாங்காமலும் இருப்பது போல, ஒரே குல வழியை கொண்டவர்களில் மனோதிடமற்றவர்களும் பெரும் மனோபலம் வாய்ந்தவர்களும் பிறக்கிறார்கள். ஓ கொடியில் கலப்பை சின்னத்தை தாங்கிக் கொள்பவரே பலராமரே, நீர் பேசிய இச்சொற்களை நான் கண்டிக்கவில்லை. ஆனால் ஓ மதுவின் மகனே பலராமரே, உமது சொற்களை கேட்டுக்கொண்டிருப்பவர்களையே கண்டித்து ஆறுதல் அடைகிறேன். உண்மையில் அறம் சார்ந்த மன்னரான யுதிஷ்டர் மீது சிறு பழியை கூட ஒருவன் வெட்கமில்லாமல் இணைத்தாலும் சபையின் நடுவே பேசுவதற்கு அவனை எப்படி அனுமதிக்கலாம்? பகடையாட்டத்தில் புத்திசாலித்தனம் மிக்க நபர்கள் விளையாட்டில் பயிற்சி பெறாத பரந்த மனப்பான்மை கொண்ட யுதிஷ்டரை சவாலுக்கழைத்தனர். அவர்கள் மீது நம்பிக்கை வைத்ததால் இவர் இந்த யுதிஷ்டர் தோற்றார். அப்படிப்பட்ட மனிதர்கள் அறம் கொண்டு விளையாட்டை நேர்மையாக வென்றார்கள் என்று சொல்ல முடியுமா? யுதிஷ்டர் இந்த வீட்டில் தனது தம்பிகளுடன் இந்த யுதிஷ்டர் பகடை விளையாடிக் கொண்டிருக்கையில் அவர்கள் அந்த கௌரவர்கள் வந்து வென்றிருந்தால் அவர்கள் நேர்மையாக வென்றார்கள் எனலாம். ஆனால் அவர்கள் போர்ச்சாதியின் சத்திரியர்களின் விதிகளை பின்பற்றி மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட யுதிஷ்டரை சவாலுக்கு அழைத்தனர். அவர்களது தந்திரமும் வென்றது. அவர்களது இந்த நடத்தைகளில் என்ன நேர்மை இருக்கிறது? விளையாட்டு பந்தயம் எனச் சொல்லி பெரும் நிபந்தனைகளை ஏற்று வாக்குறுதி தந்த கானக வாசத்தில் இருந்து விடுபட்டதால் தனது மூதாதையரின் அரியணை பெற உரிமை கொண்ட இந்த யுதிஷ்டர் இங்கே தன்னை எப்படி தாழ்த்திக் கொள்ள முடியும்? எதிரிகள் முன்பு எப்படி பணிந்து போக முடியும்? யுதிஷ்டர் பிற உடைமைகளை இச்சித்திருந்தால் கூட பிச்சை எடுப்பது அவருக்கு, யுதிஷ்டருக்கு தகாது. பாண்டவர்கள் தங்கள் கண்டறியப்படக்கூடாத வாழ்வை, அஞ்ஞாத வாசத்தை நிறைவு செய்திருந்தாலும் அவர்கள் கண்டறியப்பட்டார்கள் என்று சொல்பவர்களை அரியணை பறிக்கும் நோக்கம் இல்லா நேர்மையாளர்களாக எப்படி சொல்ல முடியும்? பீஷ்மர் மற்றும் பரந்த மனப்பான்மை கொண்ட துரோணர் ஆகியோர் வேண்டிக் கொண்ட பின்னும் பிறப்பின் அடிப்படையில் பாண்டவர்களுக்கு சொந்தமான அரியணையை திருப்பித் தர அவர்கள், அந்த கௌரவர்கள் சம்மதிக்கவில்லை. கூர்மையான அம்புகளின் வாயிலாகவே நான் அவர்களுக்கு புத்தி புகட்டுவேன். வலிய கர பலத்துடன் போரிடும் நான் அவர்களை, அந்த கௌரவர்களை குந்தியின் ஒப்பற்ற மகனின் யுதிஷ்டரின் பாதத்தில் விழச் செய்வேன். எனினும் அவர்கள் விவேகியான யுதிஷ்டரின் பாதம் பணியவில்லை எனில் பின்னர் அவர்களும் அவர்களது கூட்டத்தாரும் யமனுலகே செல்ல வேண்டும். யுயுதானன், அதாவது சாத்தியகியான நான் சீற்றங்கொண்டு போரிடத் தீர்மானித்தால் இடியின் வேகத்தை தாங்க முடியாத மலைகளைப் போல எனது வேகத்தை தாங்க முடியாதவர்களாக அவர்கள் இருப்பார்கள். போரில் அர்ஜுனனிடம் யாரால் நிலைக்க முடியும்? மரணத்தை கையாளும் யமனின் புத்திசாலித்தனம் கொண்டவர்களும் தங்களது விற்களை உறுதியாக பிடிப்பவர்களுமான இந்த இரட்டையர்கள் நகுல சகாதேவர்கள், இவர்கள் முன்னால் தனது உயிரை மதிக்கும் எவன் வர முடியும்?
துருபதனின் மகனான திருஷ்டத்யும்னனையோ திரௌபதியின் பெயருக்கு காந்தியை கொடுத்து வீரத்தில் தங்கள் தந்தையருக்கு பாண்டவர்களுக்கு போட்டியாகவும் பாண்டவர்களுக்கு எல்லா வகையிலும் இணையாகவும் போர் பெருமையில் நிறைந்திருக்கும் பாண்டவர்களின் ஐந்து மகன்களையோ தேவர்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியாதவனும் பெரும் வில்லை கொண்டவனுமான சுபதிரியின் மகனையோ அபிமன்யுவையோ யமனுக்கோ இடிக்கோ நெருப்புக்கோ ஒப்பான கதன், பிரத்யும்னன், சாம்பன் ஆகியோரையோ யாரால் அணுக முடியும்? திருதராஷ்டிரன் மகன் அந்த துரியோதனன், சகுனி மற்றும் கர்ணன் ஆகியோரை போரில் கொன்று இந்த பாண்டவரை, யுதிஷ்டிரரை நாம் அரியணையில் அமர்த்த வேண்டும். நம்மை கொல்ல முனையும் அவர்களை கொல்வதில் எந்த பாவமும் இல்லை. ஆனால் எதிரிகள ஆனால் எதிரிகளிடம் பிச்சை எடுப்பது என்பது அநீதியும் இழிவுமாகும். யுதிஷ்டர் இதயபூர்வமாக விரும்பும் காரியத்தை செய்து அவருக்கு, யுதிஷ்டருக்கு ஊக்கமளிக்கும்படி நான் உங்களை, உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். பதவியில் இருந்து விலகும் திருதராஷ்டிரனின் நாட்டை பாண்டுவின் மகன் யுதிஷ்டர் அடையட்டும். இன்றே யுதிஷ்டர் தனது நாட்டை திரும்பப் பெற வேண்டும். அல்லது என்னால் கொல்லப்பட்ட நமது எதிரிகள் பூமியில் கிடக்க வேண்டும் என்றான் சாத்யகி. இத்துடன் Udyoga Parva பகுதி மூன்று, பலராமனை கண்டித்த சாத்யகி இப்பதிவு நிறைவுற்றது.